Audio Jungle.
Villupuram அருகே உள்ள அருப்பசம்பாளையம் கோவில் தீமிதி திருவிழாவில் காயம்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நபர்களை விழுப்புரம் மத்திய மாவட்ட கழக பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினர் மன டாக்டர் லட்சுமணன் நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் கூறினார். விழுப்புரம் மாவட்டம் வளவனூர் அருகே உள்ள அருப்புச்சம்பாளையம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழாவில் அதே பகுதியைச் சேர்ந்த பழனி, பாலசுப்பிரமணியன், மேலும் பழனியின் 2 குழந்தைகள் பிரகதீஸ்வரன், சர்வேஸ்வரன் ஆகியோர் நிலை தடுமாறி தீயில் விழுந்தவர்கள் காயம் ஏற்பட்டு முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தவர்களை விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் லட்சுமணன் அவர்கள் நேரில் சென்று சந்தித்து உறவினர்களிடம் ஆறுதல் கூறினர். மேலும் மருத்துவமனை அதிகாரிகளிடம் இது தொடர்பாக உடல்நிலை குறித்து கேட்டறிந்து மேல் சிகிச்சைக்காக சென்னை அழைத்து செல்ல அறிவுறுத்தி வந்தார். அப்பொழுது ஒன்றிய செயலாளர் விஜி பிரபாகரன், ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.